செவ்வாய் கர்மாவோட பலமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் பர்ஃபெக்ஷன்.
ஓகே. ம்.
செவ்வாய் கர்மான்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி, கும்பராசி கும்ப லக்னம், இதை தான் நம்ம செவ்வாய் கர்மான்னு சொல்கிறோம்.
சரி. சரி.
இந்த செவ்வாய் கர்மாவோட பவர் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பீயிங் வெரி ஃபாஸ்ட்.
ம்.
எந்த காரியத்தை எடுத்தாலும் சட்டுன்னு செஞ்சு முடிப்பாங்க.
ம்.
நீங்கள் என்ன வேலை வேணாலும் கொடுக்கலாம் அவங்கக்கிட்ட, எதை எடுத்தாலும் ஃபாஸ்ட்டாக செய்வாங்க.
சரி.
அதே மாதிரி எதை எடுத்தாலும் நூல் பிடிச்ச மாதிரி செய்வாங்க,
ஓகே.
கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு செவ்வாய் கர்மாட்ட ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா ஒரு 2 வாட்டி 3 வாட்டி வேலை கொடுத்து பாருங்கள்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வேலையை போய் பார்க்கும்போது யார் அந்த வேலையை செஞ்சான்னு உங்களால் சொல்ல முடியும்.
அந்த அளவுக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மாதிரி பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும், எங்கேயுமே பிசுறு தட்டவே தட்டாது.
ஓகே. Okay.
அந்த மாதிரியான ஒரு நேச்சர், ஒரு கேரக்டர் கொண்ட நபர்கள். இது அவங்களோட ஒரு மிகப்பெரிய strength.
Strength. Okay.
And being very responsible and over responsible.
Okay.
இப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட இவங்ககிட்டலாம் போயிட்டு 10 மணிக்கு ஒரு இடத்துக்கு வாப்பான்னா இவங்க வந்து 9:30க்கெலாம் அந்த இடத்துக்கு வந்து நிற்பாங்க உங்களுக்கு முன்னாடி.
Okay.
நீங்கள் வரீங்க வரல அது செகண்டரி, பட் ஆனால் உங்களுக்கு முன்னாடி அவங்க அந்த இடத்துல ப்ரெசென்ட் ஆகியிருப்பாங்க.
Okay.
So being very responsible. And நம்ம ஒரு 10 வேலை கொடுத்தோம்னா இவங்க 15 வேலை செஞ்சு அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க, செஞ்சு முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க.
ம்.
ஏன்பா இதெல்லாம் செஞ்சேன்னா இதெல்லாம் கொஞ்சம் இப்படி இப்படி இருந்தது சார், ஸோ அதனால் ஃப்ரீயாக இருக்கும்போது அரேஞ்ச் பண்ண சார் அப்படின்வாங்க.
ஓகே.
ஸோ அந்தளவுக்கு ஒரு டேலண்டடான ஒரு நபர்கள்.